தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்க்கான பாடத்திட்டம் மாற்றம் அடைந்திருக்கு. ஸோ குரூப் ஃபோர்க்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ பாட வாரியாக உங்களுக்கு வந்து எத்தனை கொஷின்ஸ் வந்து இடம்பெறும் ஜிகேல, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸ், ஆட்டிடியூட், ரீசனிங்கில் உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் வந்து இடம்பெறும் பற்றி நம்ம சேனலில் முழுமையாக வீடியோ பார்க்கலாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சுங்க யாராவது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ விவரங்களை முழுமையாக பார்க்கலாம். ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு ஃபோர் குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிகே கொஷினில் எழுபத்தி ஐந்து செவன்ட்டி ஃபைவும், மேக்ஸ் அது ஆட்டிடியூடு பத்து ரீசனிங்கில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸும் இருபத்தி ஐந்தும், அதே மாதிரி தமிழ் வழி தமிழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு கேள்விகள் வந்து இடம்பெறும். பார்ட் ஏழு ஜிகே கொஷின்ஸில் பத்தாம் வகுப்பு தரத்தின்படி பொது அறிவில் ஐந்து கேள்விகள், பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகள், அளவீடுகள், இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இடம்பெறும். உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், உளவியல், ஸோ இந்த மாதிரி கொஷின் இந்த இதுலேருந்து உங்களுக்கு பாடத்துலேருந்து வினாக்கள் வந்து கேட்பாங்க. புவியியலில் ஐந்து கொஷின்ஸும், இந்தியாவினுடைய வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் பத்து கேள்விகளும், இந்திய ஆட்சியலில் பதினைந்து கேள்விகள் வந்து இடம்பெறும். இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, நிர்வாகம் இருபது கேள்விகள் வந்து இடம்பெறும். தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களில் இருபது கேள்விகளும், திறனறி மனக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக இருபத்தஞ்சு, அதில் திறனறிவில் வந்து சிம்பிளிஃபிகேஷன்ஸ், சுருக்குதல், விழுக்காடு, எல்சிஎம், ஹெச்சிஎஃப், ரேஷியோ, விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து கேள்விகளும், காரணவியலில் பத்து கேள்விகள். ஓகேங்களா? தர்க்க கண கர காரணவியல், அதே மாதிரி புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல்கள், எண் எழுத்து காரணவியல் போன்ற வினாக்கள் வந்து இதுலேருந்து உங்களுக்கு சிலபஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வினாக்கள் வந்து எடுப்பாங்க. பத்து கேள்விகள். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ், அது இலக்கணத்தில் இருபத்தைந்து கேள்விகளும், சொல்லகராதியில் பதினைந்து கேள்விகளும், எழுத்து திறனில் பதினைந்து கேள்விகள், கலை சொற்கள் பத்து கேள்விகள், வாசித்தல் புரிதல் கொள்ளும் திறன் பதினைந்து கேள்விகள், எளிய மொழிபெயர்ப்பில் ஐந்து கேள்விகளும், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பதினைந்து கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து இடம்பெறும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார் the differently abled கேண்டிடேட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷில் டென்த்து சிலபஸ் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நூறு கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து இடம்பெறும். ஓகேங்களா?
ஸோ சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலபஸ் வாரியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோஸ் வந்து மெட்டீரியல்ஸ் அந்த சேனலை வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ கொஷின்ஸும் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவோம். எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் டைப்ஸ் கேட்பாங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ சேனலை வந்து அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி கிளாஸஸில் யாராவது ஜாயின் பண்ணணும் வில்லிங்காக இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாயின் டு வில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நாங்கள் கொடுப்போம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ சிலபஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாட வாரியாக வினாக்களும் மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஓகேங்களா? தொடர்ந்து சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.